ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு வியாதியா இருந்தாலும் நம்ம கோயிலுக்கு போவோம், அதுக்காக வேண்டுதல் வைப்போம், அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். ஆனா அது மட்டும் போதுமா? நம்ம உடம்ப நம்ம டேக் கேர் பண்ணிக்கணும். யோகா, எக்ஸசைஸ் இந்த மாதிரி நம்ம உடம்ப ஆக்டிவா வச்சுக்கும் போது பல பிரச்சனைகள்ல இருந்து நம்மள நம்ம பாதுகாத்துக்க முடியும். குறிப்பா குழந்தையின்மை பிரச்சனை, இதுக்கு விதைகள் அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். இன்னைக்கு நம்ம சாலியா விதைகள்னு சொல்லக்கூடிய விதைகள் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். சாலியா விதைகள் பொதுவா இதை பத்தி நம்ம அதிகம் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. ஹலீம் சீட்ஸ்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடைகள்ல மட்டுமே கிடைக்கும். இதுல பாத்தீங்கன்னா vitamin A, E, C, folate, இரும்பு, மெக்னீசியம், பாஸ்பரஸ், கால்சியம், அமினோ ஆசிட்ஸ்னு பல விதமான நியூட்ரிஷன்ஸ் இருக்கு. பீரியட்ஸ் ப்ராப்ளம் இங்க நிறைய பேத்துக்கு இருக்கு. டீனேஜ்ல இருந்து கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க வரைக்குமே பீரியட்ஸ் ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளமா இருக்கு. சாலியா விதைகள் நம்ம எடுத்துக்கும் போது ஈஸ்ட்ரோஜன் லெவலை அதிகப்படுத்தக்கூடிய பைட்டோ கெமிக்கல்ஸ் இதுல நிறையவே இருக்கு. பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது இந்த ஹார்மோன் லெவலை கரெக்டா வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. ஆயுர்வேத மருத்துவத்துல ஆஃப்டர் பிரெக்னன்சிக்கு அப்புறம் உடம்ப பழைய நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய உணவுகள்ல முக்கியமான ஒண்ணுதான் இந்த சாலியா விதைகள். ஏஜ் அட்டன் பண்ண போற குழந்தைங்க, பால் கொடுக்கும் தாய்மார்கள் எல்லாருமே சாலியா விதைகளை எடுத்துட்டு வரலாம். தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு இது நிறைய நல்ல பலன்களை கொடுக்கும். இதுல இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், மினரல்ஸ் தாய்ப்பால் உற்பத்தியை அதிகப்படுத்தும், நுரையீரலோட செயல்பாட்டை அதிகப்படுத்தும். அடிக்கடி சளி இருமல் பிரச்சனை இருக்கிறவங்க தினசரி எடுத்துட்டு வரும்போது இருமல் பிரச்சனையை சரி செய்யும், நுரையீரலை சுத்தப்படுத்தும். இரும்பு சத்து குறைபாடு உங்களுக்கு இருந்ததுன்னா இது ஒரு நல்ல ஊட்டச்சத்து மிகுந்த பொருளா இருக்கும். தினசரி தேவைப்படுற அயன் கண்டென்ட் இதுல சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கிடைக்கும். உங்களோட டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு ஒரு ரெண்டு மாசம் தொடர்ந்து எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களோட ரத்த சோகை குறைபாடு சரியாகும். இந்த சாலியா விதைகள் முடி உதிர்வு, மன அழுத்தம் மாதிரியான பிரச்சனைகளை நல்லாவே சரி செய்யும். உங்களுக்கு தைராய்டு, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கு, அதனால கன்சீவ் ஆகுறது லேட் ஆகுதுன்னா நீங்க கண்டிப்பா சாலியா விதைகள் எடுத்துக்கலாம். இது ஈஸ்ட்ரோஜன் லெவலை அதிகப்படுத்துறதுனால சீக்கிரம் கன்சீவ் ஆக ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதுல கால்சியம், விட்டமின் டி அதிக அளவுல இருக்கிறதுனால போன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராம பாத்துக்குது. எலும்புகளை ரொம்பவே ஸ்ட்ராங்கா வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால மார்பக புற்றுநோய் மாதிரியான புற்றுநோய் வராம தடுக்குது. இந்த விதைகள் பொதுவாவே பாத்தீங்கன்னா பெண்களுக்கு நிறைய நல்லது செய்யக்கூடியது. கண்டிப்பா நீங்க எடுத்துக்கோங்க. இதுல நிறைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.